டெல்லி கார் வெடிப்பு சம்பவம் தற்கொலை தாக்குதல் அல்ல என்று தகவல் வெளியாகியுள்ளது. செங்கோட்டை அருகே நடந்த கார் வெடிப்பு மருத்துவர் உட்பட அடுத்தடுத்த பயங்கரவாதிகள் கைதாகி வரும் நிலையில் தேசிய புலனாய்வு அமைப்புகள் விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்கின்றன. சந்தேகப்படும் நபர் தற்கொலை தாக்குதலுக்கான முன்னெடுப்பை எடுக்கவில்லை என்றும் பீதியில் டெட்டனேட்டரை அழுத்தியிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அவருக்கு கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக தான் வெடிக்க வைத்தார் என்பது அவரது நடவடிக்கையில் தெரிந்ததாக அதிகாரிகள் கூறுகின்றனர். மேலும் காரில் வைக்கப்பட்ட குண்டு முழுமையாக செய்து முடிக்கப்படவில்லை என விசாரணை அமைப்புகள் கூறுகின்றன. மேலும் இது தொடர்பாக பிரதமர் மோடி இன்று அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொள்கிறார். அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து விவாதிக்கலாம் என தெரிகிறது. டெல்லி கார் குண்டுவெடிப்பில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா 10 லட்சம் ரூபாய் நிவாரண உதவி அறிவித்துள்ளது டெல்லி யூனியன் பிரதேச அரசு. டெல்லி செங்கோட்டை அருகே திங்கட்கிழமை மாலை கார் வெடித்து சிதறிய சம்பவத்தில் 13 பேர் உயிரிழந்த நிலையில் பலர் படுகாயமடைந்தனர். இந்த நிலையில் கார் வெடிப்பு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என டெல்லி முதல்வர் ரேகா குப்தா தெரிவித்துள்ளார். மேலும் நிரந்தர காயமடைந்தவர்களுக்கு தலா 5 லட்சம் ரூபாயும், லேசம் காயமடைந்தவர்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாயும் நிவாரணமாக வழங்கப்படும் என்று டெல்லி முதல்வர் தெரிவித்துள்ளார். மேலும் டெல்லியில் அரங்கேறிய துரதிருஷ்டவசமான சம்பவம் ஒட்டுமொத்த நகரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி ஆழ்த்தியிருப்பதாகவும் இதில் தங்கள் உறவுகளை பிரிந்து வாடும் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை டெல்லி அரசு சார்பில் தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறியுள்ளார்.